தீபாவளி திருநாளை ஆலடிப்பட்டியான் ஸ்வீட்டோடு கொண்டாடுங்கள். சென்னையின் மோஸ்ட் லவ் பிராண்டுடன் உங்கள் தீபாவளி தித்திக்கட்டும்.
மகிழ்ச்சிகரமான தீபாவளியை இனிப்புகளோடு கொண்டாட திருச்சியில் உள்ள பல்வேறு இனிப்பு கடையில் இனிப்பு வகைகள் பரபரப்பாக விற்பனையாகிறது. கூடுதல் தகவல்களுடன் திருச்சியிலிருந்து செய்தியாளர் தினேஷ் இணைகிறார்.
கண்டிப்பா, அதாவது வணக்கம். நாளை வந்து தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில அதற்கு வந்து திருச்சி மாநகர மக்கள் சிறப்பான முறையில் தயாராகி வராங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். குறிப்பாக இந்த தீபாவளி பண்டிகை அப்படின்னாலே குறிப்பாக தேவைப்படுறது புத்தாடைகள், இனிப்புகள், பட்டாசுகள் தான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த தீபாவளிக்கு தற்போது நாம் திருச்சியில் உள்ள பிரபலமான கடைகளில் இருக்கோம். அந்த கடைகளில், இனிப்பு கடைகளில் பார்த்தோமேனால் அதை பொதுமக்கள் வந்து அதிகமாக இந்த பண்டிகைக்கு தேவையான இனிப்புகளை வாங்குவதற்காக மிகுந்த ஆர்வம் காட்டுவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. நாம் திருச்சி தற்போது திருச்சி மத்திய பேருந்து நிலையம் பகுதியில் இருக்கக்கூடிய கடைகளில் இருக்கும். இந்த கடையில் காலை முதலே பார்த்தோமேயானால் அந்த தீபாவளி பண்டிகைக்கு தேவையான அந்த இனிப்புகள், குறிப்பாக மைசூர் பாக்கு, ஜாங்கிரி, லட்டு உள்ளிட்ட இனிப்புகளையும் காரங்களையும் வாங்குவதற்காக பெரிதும் அந்த ஆர்வம் காட்டி வாங்கி வருவதையும் பார்க்க முடியுது. அதே போன்று திருச்சியில் இருக்கக்கூடிய அனைத்து இனிப்பு கடைகளுமே பார்த்தோம்னா அந்த பரபரப்பாக அந்த விற்பனை வந்து நடைபெற்று வருவதையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. தொடர்ந்து அந்த கூடிய இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து இந்த புத்தாடைகள் வாங்குவதிலும் அதே போன்று இனிப்புகள் மற்றும் பட்டாசுகள் வாங்குவதிலும் வந்து பெரிதாக ஆர்வம் காட்டி வருகின்றனர். வழக்கத்தை விடல இந்த இந்த முறை பார்த்தோம் என்றால் இந்த ஆண்டு சிறப்பான முறையில் வந்து அந்த விற்பனை நடைபெற்று வருவதாக இங்கே இருக்கக்கூடிய வாடிக்கை இருக்கக்கூடிய விற்பனையாளர்களும் சொல்றாங்க. அதே போன்று இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கடையிலையும் வந்து அந்த விற்பனையாளர்கள், அந்த பணியாளர்கள்லாம் பார்த்தோம்னா மிகவும் பாதுகாப்பான முறையிலையும் சுத்தம் சுகாதாரமான முறையில் அவங்க எல்லாமே அந்த கை உறைகள் அணிந்து, அந்த தலையில வந்து கிளவுஸ் எல்லாமே அணிந்து அவங்க வந்து பாதுகாப்பான முறையில் வந்து அந்த இனிப்புகளை வந்து தயார் பண்றதையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. தொடர்ந்து இந்த பகுதிகளில் இந்த பொதுமக்கள் வந்து அவங்க அதிக நேரம் காத்திருந்து அவங்க வாங்கி செல்ல முடியாத இருக்கக்கூடாது என்பதற்காக பணியாளர்களை அதிகப்படுத்தி அந்த கடைகளில் வந்து வாங்கக்கூடிய அந்த மைசூர் பாக்கு, ஜாங்கிரி, லட்டு உள்ளிட்டவைகளை முன்னதாகவே பேக்கிங் செய்து வந்தவர்கள் எளிமையான முறையில் வாங்கி செல்வதை நம்மால் பார்க்க முடிகின்றது. தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த விற்பனை எப்படி நடைபெற்று இருக்கிறது அப்படின்றத அவங்ககிட்ட கேட்கலாம். இந்த இந்த வருஷம் இந்த தீபாவளி வந்து எப்படி வந்து விற்பனை ஆயிட்டு இருக்கு, இந்த மக்களோட வரவேற்பு எப்படி இருக்கு?
நல்லபடியாக போயிட்டு இருக்கு. வழக்கம் போல் இது நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எழுபத்தி ரெண்டு வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே பண்ணிட்டு இருக்கு. இது அஞ்சாவது தலைமுறையாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். சந்தோஷமாக மக்கள் எங்களுக்கு எப்பயும் போல் இந்த வருஷமும் நல்ல ஆதரவு இருக்குது. ஸ்பெஷல் ஸ்வீட்ஸ் நல்லபடியாக போட்டோம். லட்டு, ஜாங்கிரி, பாதுஷா, மைசூர் பாக் இது வந்து எங்களோட பேசிக் சிக்னேச்சர் ஸ்வீட்ஸ். தீபாவளிக்கு ஸ்பெஷலாக போட்டு கொடுத்து இதுதான். மிச்சர் கொடுப்போம். அது இல்லாமல் காம்போ ஸ்வீட்ஸ் நாங்கள் கொடுத்தோம். இது அஞ்சாவது தலைமுறைனால எங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா இருக்கனால கஸ்டமர் நல்ல ஒரு வரவேற்போட போயிட்டு இருக்கு. அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் நண்பருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
வழக்கமாக அந்த தீபாவளினாலே அந்த ஸ்வீட்ஸ்லாம் வாங்குவாங்க. இங்கே வந்து மக்கள் அதிகமாக என்ன மாதிரியான ஸ்வீட்ஸை வந்து விரும்பி வாங்குறதுக்காக வராங்க?
நம்மளோட ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா பூந்தி பூந்தி லட்டு பாதுஷா தான் நம்ம சிக்னேச்சர் ஸ்வீட்ஸ். இது வந்து நல்லபடியாக போயிட்டு இருக்கு. மற்றபடி அந்த அதிரசம், முறுக்கு, மற்றபடி எல்லாமே அந்த தீபாவளி ஸ்பெஷல் ஒன்று எல்லாம் உண்டு. அது இல்லாமல் முந்திரி ஸ்வீட்ஸ் போட்டிருந்தோம், காம்போ போட்டிருந்தோம், எல்லாமே நல்லபடியாக போயிடுச்சு.
கஸ்டமர்ஸ் வந்து இந்த மற்ற நேரங்களில் வர்றது இந்த தீபாவளி டைமில் வரப்பையும் இந்த க்ரௌட்ஸை வந்து அந்த க்ரௌட்ஸை மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏதாவது சிறப்பான ஏற்பாடுகள்லாம் எப்படி பண்ணியிருக்கீங்க?
பண்ணியிருக்கோம். நான் வழக்கமாக கூட நம்ம சேல்ஸ்மேன் அதிகமாக வச்சுருக்கோம். இன்னும் ரெண்டு மூணு பேர் பாதுகாப்பு இருப்பாங்க. ஸோ நமக்கு இது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால நமக்கு அது உதவுது. அது இல்லாமல் நம்ம எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஆள் போட்டிருக்கோம். சேல்ஸ்மேன் வந்து நம்ம வழக்கமாக போகிறத விட இருபது பேர் கூட போட்டிருக்கோம். நல்லபடியாக சேல்ஸ் போயிட்டுருக்கு.
ஓகே, இப்போ இப்போ இந்த டைமில் அதாவது பொதுவாக இந்த வருஷம் வந்து இந்த ஜிஎஸ்டிலாம் குறைஞ்சதுக்கப்புறம் இந்த நல்ல பல்வேறு பொருட்களோட விலைகள்லாம் குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த வருஷம் நம்ம இந்த இனிப்புகளில் விலைகள் எதுவும் மாற்றங்கள் இருக்கா, இல்லை அதில் நம்ம எப்பயும் போல வழக்கமாக இருக்க மாதிரி தான்?
எப்பயுமே எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து கம்மியான விலையில தான் மக்களுக்கு கொடுப்போம். அதனால மக்களோட ஆதரவு நமக்கு சிறப்பாகவே இருக்கு. இந்த வருஷம் பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து வந்து நமக்கு மக்கள் வருவாங்க. எத்தனை இத்தனை வருஷம் கொடுத்த ஆதரவு மாதிரி இந்த வருஷமும் நமக்கு ஆதரவு கொடுத்து சிறப்பாக வியாபாரம் சிறப்பாக முடிஞ்சிருக்கு நமக்கு.
சார், நாங்கள் இந்த பணியாளர்கள்லாம் பார்த்தோம், அந்த எல்லாமே அந்த பாதுகாப்பு வழிமுறைகள் எல்லாமே செஞ்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இது எப்படி அதை மெயின்டைன் பண்ணுறீங்க, எப்படி ஃபாலோ?
இல்லை, நம்ம ரெகுலராகவே நம்ம பா பாரம்பரியமாக இந்த தொழிலில் தான் இருக்கோம். அதனால மக்களோட கஸ்டமரோட குறைகளை கேட்டு அதை எப்படி சரி பண்ணணும்னு தொடர்ந்து பண்ணி அது மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதனால ஒன்றும் இல்லை. அது இல்லாமல் ஃபுட் சேஃப்டிலேருந்து கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதையும் ஃபாலோ பண்ணி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த வருஷம் க்ரௌட் எப்படி இருக்குங்க சார்? மக்களோட வரவேற்பு எப்படி இருக்கு இந்த வருஷம்?
நல்லா சிறப்பாக தான் இருக்குது, நல்லா சிறப்பாக இருக்குது. அதில் ஒன்றும் இல்லை. சனி ஞாயிறு விடுமுறை நாட்களை வந்ததுனால முன்கூட்டியே வியாபாரம் முடிந்து விட்டது. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையே முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து நம்ம உள்ளூர் மக்கள், நம்ம மக்கள் வந்து வந்து நின்று நிதானமாக வாங்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு தேவையானதை கேட்டு நின்று வாங்கிட்டு போகிறாங்க.
இவர்கள் சொன்னது போலவே பார்த்தோம்னா நாளை தினம் திங்கட்கிழமை வந்து தீபாவளி பண்டிகை வந்து கொண்டாடப்பட உள்ள நிலையில அந்த மக்கள் வந்து அந்த இறுதிக்கட்ட விற்பனையா பார்த்தோம்னா அந்த இனிப்புகளை வாங்குவதற்காக தொடர்ந்து வருவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. தொடர்ந்து அந்த இறுதிக்கட்ட விற்பனையில தொடர்ந்து வந்து அந்த மக்கள் வந்து முக்கியமாக அந்த இனிப்புகளை வாங்குவதற்கு ஆர்வம் காட்டி வருகின்றனர். இனிப்பான தீபாவளியாகவும் மகிழ்ச்சிகரமான தீபாவளியை கொண்டாடுவதற்காக திருச்சி மாநகர மக்கள் தயாராகி வருவதை நம்மால் பார்க்க முடிகின்றது.
தீபாவளி திருநாளை ஆலடிப்பட்டியான் ஸ்வீட்டோடு கொண்டாடுங்கள். சென்னையின் மோஸ்ட் லவ் பிராண்டுடன் உங்கள் தீபாவளி தித்திக்கட்டும்.